இந்த அடிமைத்தனத்துக்கு என்ன காரணம்? அடிமைப்படுத்துவது, அடிமைத்தனம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த தொழிலில் வேலை வாங்குறாங்கல்ல, நம்மளை நான் அதை செய் இதை செய்யின்னு வேலை வாங்குறாங்கல்ல, ஒரு மனிதரை இன்னொரு மனிதரை வேலை வாங்குறாரு. அவர் யார் சொந்தக்காரர் எதுவும் கிடையாது. சொந்த ஒரு அன்பை உரிமையை அடிப்படையாக வச்சு ஒன்றும் வேலை வாங்கலை. ஒரு அம்மா தனது பையனை வேலை வாங்குவதற்கும், ஒரு அப்பா தனது பையனை வேலை வாங்குறதுக்கும், இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிற இடத்துல யாரோ ஒருத்தர் அவர் தன்னுடைய மேலதிகாரி முதலாளிங்கிற போர்வையில் நம்மளை வந்து வேலை வாங்குறாருல, இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் பாருங்கள். யாரோ ஒருத்தர் அவர் நம்மளை வேலை வாங்க, அவர் சொல்கிறத நம்ம செய்கிறோம். அதை செய் இதை செய்யின்னு சொல்கிறது, ஏன் செய்யலைன்னு திட்டுறது, இது எவ்வளோ திட்டுறது, இதெல்லாம் வந்து எவ்வளோ மோசமான செயல். அப்போ இந்த அடிமை, இதுதான் அடிமைத்தனம், தொழில் அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனம் தான் பிற அடிமைத்தனம் அனைத்திற்குமே காரணம். அப்போ இந்த அடிமைத்தனத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நாம் சாப்பிட்ற உணவு தான் காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், மீன், தேன், இதெல்லாம் சாப்பிட்றதுனால என்னதுன்னா அளவுக்கு அதிகமான ஆற்றல் வருது. அந்த ஆற்றலை வைத்து கொண்டு தான், அந்த ஆற்றல் மீதான நம்பிக்கையை வைத்து கொண்டு தான், அந்த ஆற்றல் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை, இதை வச்சு நம்மளை மற்றவங்கள வேலை வாங்கலாம், இந்த ஆற்றலை வைத்து கொண்டு, இந்த ஆற்றல் நமது உடம்பில் இருந்தால் யாரை வேணாலும் வேலை வாங்கலாம் அப்படிங்கிற நினப்பு. உப்பு போட்டு சமைச்ச உணவு இதெல்லாம் சாப்பிட்டா ஒரு அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றல் மீதான நம்பிக்கையில் தான் மனிதர்கள் தொழிலில் வந்து மற்றவங்கள வேலை வாங்குறாங்க. கடினமான வேலைகளை செய்வதற்கு தொழில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கடினமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள். இந்த கடினமான வேலைகளை செய்வது, அப்புறம் வந்து ஒற்றுமையாக செய்வது, பிறரை வேலை வாங்குவது. பிறரை வேலை வாங்கினால்தான் இந்த கடினமான வேலைகளை செய்ய முடியும். இப்போ இருக்கிற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கார் ஓட்டு, பஸ் ஓட்டுறது, தொழிற்சாலையில் வேலை பார்க்குறது, இப்படி எல்லா வேலையும் கடினமான வேலைகள். இந்த வேலையை செய்யணும்னா நம்ம மற்றவங்கள வேலை வாங்கினா தான் முடியும். பல பேர் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் மற்றவங்களெல்லாம் வேலை வாங்கி அப்படி தான் வந்து இந்த வேலையை செய்ய முடியும். தன்னந்தனியாக செய்ய முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற அந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகள் என்பது இந்த கடினமான வேலையை செய்வதற்கு தேவையான ஆற்றலை தருகிறது. அப்புறம் இன்னொரு கடினமான வேலைங்கிறது மற்றவங்கள வேலை வாங்குறது. இன்னும் அது மாதிரி மற்றவங்க சொல்கிற வேலையை செய்கிறதும் கடினம்தான். மற்றவங்கள வேலை வாங்குறதும் கடினம். அவங்க சொல்கிற வேலையை மற்றவங்க நம்மளை வேலை வாங்குவாங்க, அந்த வேலையை நம்ம செய்கிறோம் பாருங்கள், அதுவும் கடினமானது. இந்த கடினமான நடைமுறையை பின்பற்றுவதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை தருகிற உணவு தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், தேன். இந்த உணவுகளை சாப்பிட்டால்தான் பிறரை இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் உள்ள கடினமான வேலைகளை செய்ய முடியும். பிறரை வேலை வாங்க முடியும். பிறர் வேலை வாங்கும்போது அதற்கு நாம் ஒத்துழைத்து அவர்கள் சொல்கிற வேலையை செய்ய முடியும்.
அப்போ அதுக்கு இந்த உணவுகள் தான் காரணம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து மனித உணவுகள்னு ஒன்று இருக்குது. இயற்கை அனுமதித்த உணவுகள், மனிதர்கள் உண்பதற்கு இயற்கை அனுமதித்த உணவுகள். அந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை உடம்புல ஏற்படாது. ஒரு அளவான வலிமை தான் இருக்கும். ஒரு சோர்வு கூட இருக்கும். ஒரு அளவான வலிமையோடு தான் நீங்கள் இருப்பீங்க. யாரையும் நீங்கள் வேலை வாங்க மாட்டீங்க. கடினமான வேலைகளை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே உங்களுக்கு வராது. யாரையும் வேலை வாங்க மாட்டீங்க. யாராவது வேலை வாங்கினாலும் அதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டீங்க. இப்போ ஒரு உணவை மாற்றிவிட்டாலே இங்கே யாரையுமே யாரும் அடிமைப்படுத்தவே முடியாது. அடிமைப்படுத்தவே கூடாது அப்படின்னா உணவை மாற்றிரு. அடிமைப்படுத்துறதுக்கு என்ன காரணம்? அளவுக்கு அதிகமான ஆற்றல் தான் காரணம். அளவுக்கு அதிகமான வலிமை தான் காரணம். அந்த வலிமை தருகிற இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இந்த உணவுகளை சாப்பிட்டா உனக்கு அளவு. அதுவும் உப்பு போட்டு சமைச்சி மசாலாலாம் போட்டு இது மாதிரி சாப்பிடும்போது செயற்கை உணவு, இதை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை வரும். வலிமை வந்துச்சுன்னா கடினமான வேலைகளை செய்வாங்க, பிறரை வேலை வாங்குவாங்க. ஒன்றா சேர்ந்து பிறரை வேலை வாங்கி, பிறர் வேலை வாங்கும்போது அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அப்போது ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அப்போ மற்றவங்களை வந்து வேலை வாங்கக்கூடாது, இந்த மாதிரி கடினமான வேலைகளை செய்யக்கூடாதுன்னா உணவை மாற்றிடணும். மனிதர்கள் உண்பதற்கு இயற்கை அனுமதித்த உணவுகளை சாப்பிட்டு விட்டால், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை மட்டுமே மனிதர்கள் சாப்பிட்டு விட்டால் மனிதர்களால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது. கடினமாக ஒருத்தர் வேலை வாங்கினா அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாது. பிறரையும் கடினமான வேலைகளை வாங்குவதற்காக வேலை வாங்க முடியாது. இந்த அடிமைத்தனம் என்பதே மனித வாழ்க்கையிலிருந்து நீங்கிவிடும். அப்போ உணவை மாற்றினால் அடிமைத்தனத்தை விரட்டி விடலாம். உணவை மாற்றாமல் அடிமைத்தனத்தை விரட்ட முடியாது. அடிமைத்தனத்தை ஏன் விரட்ட வேண்டும்? அது இருந்துவிட்டு போகட்டுமே அப்படின்னா, அடிமைத்தனத்தால் தான் நிறைய ஆபத்துகள் ஏற்படுது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு எல்லா வேலையும் இப்போ தொழில் அடிமைத்தனம்ங்கிறது என்னது? ஒருத்தர் முதலாளி மற்றவங்கள வேலை வாங்குறது, மேனேஜர் வந்து தனக்கு கீழே உள்ளவங்களை வேலை வாங்குறது, இப்படி வேலை வாங்குறாங்களே, இதனால் என்ன ஆகுது அப்படின்னா மிகப்பெரிய செயல்களை நம்ம செய்து காட்டுறோம். அதனால் ஏகப்பட்ட விபத்துகள் ஏற்படுது, அழிவுகள் ஏற்படுது. இப்போ ஒரு கார் தொழிற்சாலை இருக்குன்னா ஒருத்தர் நிறைய பேர் ஒன்றா சேர்ந்து மனிதர்கள் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் வேலை வாங்குறாங்க. வேலை வாங்கும்போது அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மிகப்பெரிய கார்களெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க. உற்பத்தி பண்ணி கடைசியில் பார்த்தா அதனால் ஆக்சிடெண்ட் ஆகுது, விபத்துகள் ஆகுது. மோட்டார் வாகன விபத்துகளால் 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு சாகுறாங்க. 10 லட்சம் பேர் உடல் ஊனமடைகிறார்கள். இவ்வளோ இதுதான் வந்து நம்ம கடினமான வேலைகளை செய்வதால் நமக்கு ஏற்படுகிற ஆபத்துகள். இன்றைக்கி இருக்கிற எல்லா ஆபத்தும் அழிவுகள், இன்றைக்கி அணு ஆயுதங்கள், அணு உலைகள், அப்புறம் ஏகப்பட்ட அழிவு சார்ந்த நடைமுறைகள் எல்லாமே இந்த கடின உழைப்பால் தான் வந்தது. பிறர் கீழே இருந்து வேலை பார்க்குற அந்த அடிமைத்தனத்தால் தான் வந்தது. யாரும் நம்மளை வந்து வேலை வாங்கக்கூடாது, நாமளும் யாரையும் வேலை வாங்கக்கூடாதுன்னா நம்ம அந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த பிறரை வேலை வாங்க முடியும் என்கிற நம்பிக்கை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் வந்து நம்மளை மற்றவங்கள வேலை வாங்க மாட்டோம். இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டாலே நம்ம மற்றவங்கள வேலை வாங்கத்தான் நமக்கு தோணும். வேலை வாங்கினா என்ன ஆகும்னா இந்த மாதிரி நம்முடைய தொழில்கள் எல்லாமே அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். இன்றைக்கி மனிதர்கள் செய்கிற அத்தனை தொழில்களுமே அழிவுகளை உற்பத்தி செய்வதாக இருக்கிறது. அதோட விளைவு என்பது நம்ம விளைவு வந்து மிக மோசமானதாக இருக்கிறது. இப்போ வாகனங்கள் எடுத்துக்கோங்க, அப்புறம் அணு உலைகள், அணு ஆயுதங்கள், அப்புறம் ரோடு போடுறாங்க. வாகனங்கள் போடணுன்னா ரோடு போடணும். இந்த ரோடுகளில் தான் விபத்துகள்லாம் நடக்குது. கொடூரமான 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு சாவுறாங்க. இப்படி தொழிற்சாலைகளில் நிறைய விபத்து, தொழிற்சாலை மாசுபாடுகள், தொழிற்சாலை கட்டமைக்கிறாங்க. இதெல்லாம் கடினமான வேலை. இந்த கடினமான வேலைகளை செய்வதற்கு பிறரை அடிமைப்படுத்தணும், பிறரை வேலை வாங்கணும். அந்த பிறரை வேலை வாங்குவதற்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை தருகிற உணவு தான் இந்த மாதிரி மாமிசம், மீன், முட்டை, சோறு, பூரி இதெல்லாம் சாப்பிட்டா தான் பிறரை வேலை வாங்க முடியும். அப்போ பிறரை வேலை வாங்கக்கூடாதுன்னா என்ன பண்ணால் உணவை மாற்றிடணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை வந்து உப்பு சேர்க்காம வேக வச்சோ பச்சாவோ சாப்பிட்டா பிறரை வேலை வாங்குகிற அளவுக்கு நமக்கு உடம்புல தெம்பு இருக்காது. நாமளும் மற்றவங்கள வேலை வாங்க மாட்டோம். பிறர் வேலை வாங்கினாலும் நமக்கு அதுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம். அப்போ மனிதர்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்து விடுவார்கள். அதன் பிறகு மனிதர்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் எளிமையானதாக மாறிவிடும். மனிதர்களால் இந்த மாதிரியான இயந்திர அறிவியல் உலகை தொடர்ந்து பராமரிக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. தொடர்ந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கான செயல்களில் ஈடுபட முடியாது. அதன் பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துவிடும். உணவு முறையை மாற்றினால், மனிதர்கள் தங்களுடைய உணவு முறையை மாற்றினால் மனிதர்களோடு இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துவிடும். அதன் பிறகு அப்படி செயலிழப்பதால் என்ன, அது நன்மை தான் மனிதர்களுக்கு. மனித வாழ்க்கை ஒரு பாதுகாப்பானதாக மாறிவிடும். இயற்கையோடு இணைந்து எளிமையாக வாழ ஆரம்பித்து விடுவார்கள், குடிசையில் வாழ ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ மனித வாழ்க்கை என்பது பாதுகாப்பானதாக மாறிவிடும். எளிமையாக வாழும்போது தான் நம்ம அந்த காடுகளில் குடிசைகளில் வாழும்போது தான் நமக்கு வந்து மனித வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். நம்ம வாகனங்கள் இருக்காது, மோட்டார் வாகனங்கள் இருக்காது, காங்கிரீட் கட்டடங்கள் இருக்காது. சுயமரியாதையோடு வாழலாம். பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி நிறைய எளிமையாக வாழும்போது தான் எல்லா விதத்துலேயும் மனிதர்கள் விடுதலை அடைவார்கள்.